அறம் புரொடக்ஷன் பி ராமலிங்கம் தயாரிப்பில் இயக்குனர் சிவம் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் பி டூ இருவர். இந்த படத்திற்கு தேனிசை தென்றல் தேவா இசையமைத்திருக்காரு. இதுல மஞ்சு, சித்து குமரேசன், இளவரசு, தீபா, ராஜசீமன், சம்பத் ராம், அஷ்மிதா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பி டூ இருவர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வந்துருவோம். இந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான ஜேர்னர். இது வரைக்கும் நான் பண்ணதில் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர், ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். என் மனசுக்கு ஆறுதல் வர்ற அளவுக்கு, அதாவது என் மனப்பூர்வமாக என்னால் எவ்வளோ தூரம் நான் இதில் கோஆப்ரேட் பண்ணி கொடுக்க முடியுமோ நான் பண்ணி நான் நடிச்சிருக்கேன். என்னுடைய ஸ்டஃப்ஸை இதில் இறக்கியிருக்கேன். அது பின்னாடி வரவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நான் சொல்லியெல்லாம் சொல்ல, இது வரைக்கும் அவங்ககிட்ட யாருக்கிட்டையுமே நான் கான்டாக்டில் இல்லை. நீங்கள் படத்தை பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள். பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களை எல்லாரையும் நான் கையேந்தி கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, முக்கியமாக கேமராமேன் தான் என்னை கூப்பிட்டாரு, பேசினார். மேனேஜர் ரவி அண்ணா இருக்கார், அவர் பேசினார். இவங்க எல்லாருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் நன்றி.
நம்மளும் நிறைய படம் பண்ணிட்டோம், சரி நல்ல நல்ல கேரக்டர் பண்ணணுன்ற ஆசை எல்லாரும் போல் எனக்கும் வரும். அப்பப்போ சின்ன சின்னதாக பண்ணிகிட்டே இருப்பேன். திடீர்னு மலையாளத்தில் கூப்பிட்டு மோகன்லால் சார் படத்தில் முக்கிய வில்லனாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அங்கேருந்து முடிச்சுட்டு சரி நம்ம மலையாளத்திலே பண்ணிட்டோமே, தமிழ்லையும் வந்து மெயின் வில்லனாக முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு மாதம் எந்த படமும் நடிக்காமல் மாயி படத்தோட இயக்குனர் சூரிய பிரகாஷ் சாரோட டைரக்ஷனில் வருஷ நாடுன்னு ஒரு படம் மெயின் வில்லனாக வாய்ப்பு கிடைச்சிது. நம்ம எது தேடுறோமோ அது முயற்சி பண்ணால் கிடைக்குதுன்றது அப்போ தான் நான் உணர்ந்தேன். அந்த படம் ஒரு முடித்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, ரிலீஸே ஆகலை. சரி அது ரிலீஸ் ஆன பிறகு நம்ம வந்து நல்ல நல்ல கேட்டு கிடைக்கும்ன்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அதை விட்டுட்டு அப்புறம் தான் காஞ்சனாவில் நடித்தேன். மறுபடியும் ஒரு டேக் ஆஃப் ஆச்சு, அப்படியே ஓடிட்டே இருந்தது. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் கிடைக்கிறதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது விக்ரம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் விஜய் சேதுபதி சாருடைய பிரதராக பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு முக்கிய வில்லனா முக்கிய கதாபாத்திரங்களில் பல மொழிகளில் ஏன் ஒரு ஆங்கில படம் கூட எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி நம்ம தமிழ்லேயும் நம்ம மறுபடியும் ஒரு முக்கிய வில்லனாவோ இல்லாட்டி முக்கிய கதாபாத்திரத்துலையோ நடிக்க முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு முயற்சியில் இறங்கும்போது, ஆனால் மறுபடியும் பழையபடியே தமிழில் மட்டும் நமக்கு வந்து என்ன தெரில, முதல் முதல்ல எது நடிக்கிறோமோ அந்த கேரக்டர்லாம் கடைசி வரைக்கும் கூப்பிடுவாங்கன்றது தலையெழுத்து நடிக்கிற நடிக நடிகர்களுக்கு போலீஸு, ரவுடி, வில்லனுடைய ஆள் இப்படியே தான் மறுபடியும் மறுபடியும் கூப்பிட ஆரம்பித்தாங்க.
கிட்டத்தட்ட விக்ரம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட பத்து படம் விட்டுருக்கேன். அதில் ஏழு படம் தமிழ் படத்தை விட்டுருக்கேன். ஏன்னா மறுபடியும் நம்ம பழையபடி சின்ன சின்ன பணம் வேணாம், சும்மா போய் நிற்கிறோமா நிற்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக ஏழு படம் விட்டுட்டு இருக்கும்போது நம்ம படத்தோடைய கேமராமேன் வெற்றி சார் வந்து கூப்பிட்டாரு. அப்புறம் சொன்னார், இது மாதிரி நல்ல கேரக்டர் சார், ஒரு பாய் கேரக்டர், முஸ்லீம் கேரக்டர் அப்படின்னு சொன்னார். சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தில் வந்து நான் நடித்தேன். முதல்ல வெற்றி சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அருமையான கேரக்டர். நான் இந்த தாடியை வச்சு சலாரில் நடிக்க ஆரம்பித்த பிறகு அது சலாருடைய டூ பார்ட் டூ இருக்கிறதுனால இதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தேன். பட் இந்த கா இந்த தாடியை வச்ச பிறகு தான் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த வகையில் இந்த படத்தில் ஒரு அருமையான கேரக்டர் கொடுத்த சிவம் சாருக்கும் இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். முக்கியமாக நான் தேனிசை தென்றல் தேவா சாருடைய நிறைய பாடல்களை ரசித்து கேட்டிருக்கேன். அவருடைய இசையில் முத முறையாக ஒரு அருமையான பாடலில் நானும் அந்த பாடல் முழுக்க வரங்கிறத ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பாடலில் நான் நடித்தது ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் ஸ்நேகன் சாருடைய வரிகளில் ஒரு அற்புதமான வரிகள். ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே. அது இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் கேமராமேனுக்கும் இந்த மொத்த குழுவினருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இந்த மாதிரி படங்கள் ஓடினா தான் நிறைய புது ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க. எங்களை மாதிரி நிறைய நடிகர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், டெக்னீஷியன்ஸ்க்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
So P two P two படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் வெற்றி சார் மூலியமாக தான் அந்த வாய்ப்பு கிடச்சிது. சரி சின்ன பட்ஜெட் படம் அப்படின்னு நினச்சி போனால் ப்ரொடியூசர் வந்து என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. அப்படி ஒரு அற்புதமான ப்ரொடியூசர். அதுலேயும் வந்துட்டு வெற்றி சார் வைக்கிற ஃப்ரேம் எல்லாமே வந்து பயங்கர பிரம்மாண்டமாகவும் ஒரு கிராண்டியரையும் காமிக்கும். அதனாலேயே அது வந்து ஒரு பெரிய படமாயிடுச்சு. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். தேவாய்யாவோட மியூசிக்கில் ஒர்க் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய வரம். ஸோ அந்த வரம் இந்த படத்தில் எனக்கு கிடச்சிது. ஸோ ரொம்ப சந்தோஷம். பட் எங்கள் ஹீரோவை பற்றி சொல்லி ஆகணும். Is a handsome and very sincere dedication hero. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. And all together director Sivan sir ரொம்ப நல்ல ஒரு ஸ்கிரிப்டை டச் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது பெரிய லெவலில் வெற்றி பெறும். மீண்டும் வெற்றி விழாவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பி டூ அது நீங்கள் சாங் பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா சாங்குமே நல்லா இருந்துச்சு பார்க்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க cameraman sir and director sir, producer sir, thank you so much இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. And master Johnny master, thank you so much. பியூட்டிஃபுல்லாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க ஜானி மாஸ்டர். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பஞ்சாபி பலகாரம் நைஸ், நல்லா இருந்துச்சு. நான் நிறைய வாட்டி நான் அந்த லிங்க் எனக்கு ஷேர் ஷேர் பண்ணும்போது நிறைய வாட்டி நான் கேட்டுகிட்டே இருந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்கோம்ல அப்படின்ட்டு. ஸோ Bala என்னை இன்வைட் பண்ணல, so thank you so much Bala சாருக்கு, P R O. And Deva sir, உங்கள் கூட நான் ரெண்டாவது சாங் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது சார். வா வரலாம் வா சாங் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Snehan sir, thank you. லிரிக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது sir. Yes, thank you. Support பண்ணுங்கள். Thank you.
ஏன்னா நான் ஃபஸ்ட்டு என் ப்ரொடியூசருக்கு thank பண்ணோம், டேரக்டர் thank பண்ணோம், அண்ட் கண்டிப்பாக நம்ம கேமராமேன் சார் thank பண்ணோம். ஏன்னா அவர் இல்லாமல் கண்டிப்பாக நான் அந்த சாங்கில் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அவர் தான் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த song. Sir, thank you once again. And தேவாசரோட music and ஸ்னேகன்ஸோட லிரிக்கில் நான் சாங் பண்ணுறது நினைக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு வாய்ப்பு வச்சதுக்கு. அண்ட் என்னால் இந்த சாங்க்கு எவ்வளோ அவுட்புட் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கேன். அண்ட் அஸ்மிதா சொல்ல வேண்டிய சூப்பராக ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்காங்க, அவங்க கூட சோலோ தான் ஆடிருக்காங்க. இந்த சாங்லேயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நான் டெக்னீஷியன்ஸ் thank பண்ணோம். ஆர்டிஸ்ட்லாம் ராஜ்மன் சார் சூப்பராக பேசினார், அவர் கஷ்டத்தை சொன்னார். அவர் மட்டும் நிறைய பேர் கஷ்டத்தை சொல்லியிருக்காரு. அண்ட் எல்லாருமே இங்கே ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனும் சூப்பராக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழில் ஒரு ஹாரர் படம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய படமாக அமையும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் பாருங்கள், இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய படம் அவங்க எடுக்கணும். So I wish the entire team all the best. Thank you. God bless.